ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புது வருடம் பிறந்து நான் சாயப்பாவுடைய 9 வார விரத பூஜையை துவங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 2வது வார விரத பூஜை தான். முதல் வார விரத பூஜை நான் இன்னும் எடிட் பண்ணல, அப்லோட் பண்ண முடியல. இது 2வது வார பூஜையில் வியாழக்கிழமை அனுமன் ஜெயந்தி வந்ததுனால அந்த பூஜையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம்.
வியாழக்கிழமை
அனுமன் ஜெயந்தி வந்ததுனால ஆஞ்சநேயருக்கும் சாயப்பாவுக்கும் சேர்த்து நான் விரதம் இருந்துட்டேன். நான் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு விதமான மாலை போடுவேன். இந்த வாரம் சாயப்பாவுக்கு எலுமிச்சை கனி மாலை போட்டிருந்தேன். ஆஞ்சநேயருக்கு அனுமன் ஜெயந்தின்றதுனால வடை மாலை சாத்திட்டு ஸ்ரீராம ஜெயம் மாலை எழுதிட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு வெற்றிலை பாக்கு மாலை கட்டி போட்டிருந்தேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்ரீராமான்ற நாமத்தை நான் செந்தூரத்தில் எழுதி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு முடிச்சிருந்தேன்.
வீட்டில்.
ஆஞ்சநேயருக்கு பிடிச்சது எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு என்னோடய ஃபேமிலி கூட நான் சென்னை நங்கநல்லூரில் இருக்க ஆஞ்சநேயர் டெம்பிளுக்கு போயிட்டு தரிசனம் பார்த்துட்டு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.